தேவன் நம்மளை எப்படி ஆசீர்வதிப்பார், எந்த விதங்களில் நம்மளை ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிற ஒரு தெளிவு ஒரு கிறிஸ்தவனுக்கு உண்டாக வேண்டும். அநேக கிறிஸ்தவர்கள் ஒரு போலித்தனமான ஒரு நம்பிக்கையில் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, அவர் அதிசயங்களை செய்கிறவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர். அதற்காக வேண்டி வானத்தை திறந்து என்ன பண்ண மாட்டார், உங்களுக்கு அவர் வந்து உங்களுக்கு கொட்ட மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போது ஆசீர்வாதம் உண்டாகிறதுக்கான ஒரு வழி இருக்கு. அந்த வழியில தான் தேவன் என்ன பண்ணுவார்னா, உங்களையும் என்னையும் ஆசீர்வதிக்க அவர் விரும்புகிறார். காரணம் என்னன்னா, அவர் வந்து எல்லாவற்றையும் நீதி நியாயங்களோடு செய்கிற தேவன். அதனால அவர் அநியாயமா என்ன பண்ண முடியாது, அப்படி செய்ய முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அநேகர் நினைக்கிற மாதிரி கட்டுக்கட்டா பணத்தை அப்படியே கூறிய பிச்சுக்கிட்டு கொட்டுகிற கடவுள் கிடையாது. அவர் வந்து லீகல் காட், ஓகேங்களா? அவர் சட்டப்பூர்வமான ஒரு ஆண்டவர். அதனால் சட்டத்திட்டங்களின்படி நாம் என்ன பண்ணணும், அவர் சொல்லுகிற சட்டத்திட்டங்களின்படி நிறைய விஷயங்களை அவர் நமக்காக என்ன பண்ணியிருக்காரு, சொல்லியிருக்காரு. அப்போது தேவன் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் எந்த விதங்களில் என்னை ஆசீர்வதிப்பார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. புரியுதுங்களா? அப்போது அதுக்கு வசனம் வந்து நமக்கு என்ன பண்ணுது, ரொம்ப அழகாக தெளிவாக என்ன பண்ணுது, திட்டமாய் சில விஷயங்கள் நமக்கு சொல்லி கொடுக்குது. உபாகமத்தில் இருபத்தெட்டாம் அதிகாரத்தில் எட்டாவது வசனம், கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். கவனிக்கிறீங்களா? எப்படி? கர்த்தர் உன் களஞ்சியங்களிலும் நீ கையிடும் எல்லா வேலைகளிலும் உனக்கு ஆசீர்வாதம் உண்டாகும். அப்போ தேவன் நம்மளை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களா இருக்கணும்னு விரும்புகிறார். ஆனா வழி என்ன? நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலையிலும் உனக்கு ஆசீர்வாதம் கட்டளையிடுவார். நல்லா புரிஞ்சுக்கணும். மற்றவர்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டை நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா மற்றவர்கள் அவர்கள் சம்பாதித்தாலும் அதற்கேற்ற செலவு அவர்களுக்கு என்ன பண்ணும், இருக்கும். ஆனால் ஒரு கிறிஸ்தவன் சம்பாதிக்கும் போது கர்த்தர் அதில் ஆசீர்வாதங்களை கட்டளையிடுவார். நீங்கள் சம்பாதிக்கிற அந்த பலனை நீங்கள் அனுபவிப்பீர்கள். அதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு இன்னொருத்தன் சாப்பிட்டு போக மாட்டான். நீ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு என்ன பண்ணுவ, நீயே அனுபவிப்ப. அதுதான் தேவனுடைய ஆசீர்வாதம். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்க வேண்டும் என்றால் அவர் ஆசீர்வதிக்கிறதுக்கான வழி என்னன்னு சொன்னா, நீ கைகளினால் செய்யக்கூடிய வேலையை.
அப்போ அவருடைய ஆசீர்வாதத்தின் வழி என்னன்னா, நீ வேலை செய்யும் அந்த வேலை, நீ கையிட்டு செய்யும் எல்லா வேலையிலும் உனக்கு என்ன பண்ணுவார்? ஆசீர்வாதம் கட்டளையிடுகிற கூடியவரா அவர் இருக்கிறார். அப்போ நான் செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாமே அது வெற்றியாய் தான் முடியுமே தவிர தோல்வியா முடியாது. காரணம் என்னன்னா, கர்த்தர் எனக்கு சொன்ன ஆசீர்வாதமான வார்த்தை, நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் என்ன பண்ணும் உனக்கு இருக்கும். அப்போ என்ன தேவன் ஆசீர்வதிக்கணும்னு விரும்புறாரு. அப்போ நான் என்னுடைய கையை கொண்டு நான் ஒரு காரியத்தை செய்யணும் இந்த பூமியில. அப்பதான் நான் என்ன பண்ண முடியும்? அந்த பலனை அனுபவிக்க முடியும். தேவன் எதிர்பார்க்கிற அந்த ஆசீர்வாதத்தை என்னுடைய வாழ்க்கையில நான் அடையணும்னு சொன்னா என் கையை கொண்டு நான் என்ன பண்ணணும்? வேலை செய்ய வேண்டும். ஏன்னா தேவன் வேலை செய்யக்கூடியவராய் இருக்கிறாரு. அவர் இந்த பூமியை எல்லாவற்றையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றையும் உண்டாக்கி முடித்ததுக்கு அப்புறம் சொல்றாரு, அவர் ஒர்க், அவருடைய வேலையை முடித்தார்னு சொல்லுது. கவனிக்கிறீங்களா? அவர் வேலையை முடித்து ஏழாவது நாள் ஓய்ந்திருந்தார்னு சொல்லப்பட்டிருக்கு. கவனிக்கிறீங்களா? அப்போ நமக்கு இந்த காரியத்தை நம்ம ஒவ்வொருத்தருமே கவனிக்க மறக்கிறோம். நீ கையிட்டு செய்யும் எல்லா காரியங்களிலும் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை என்ன பண்ணுவார்? ஆசீர்வதிப்பார். அவர் என்ன ஆசீர்வதிக்கணும். அப்ப அநேகர் ஆசீர்வதிக்கப்படாததுக்கு காரணம் என்னன்னு சொன்னா அவர்களுடைய எண்ணங்கள். அவர்கள் என்ன நினைக்கிறாங்க, நான் போயிட்டு என்ன பண்ணோம், தேவனுடைய பாதத்துல முக்காவாசி நேரம் இல்லை, நாள் முழுவதுக்கும் காத்து கிடந்தாலே நான் ஆசீர்வதிக்கப்பட்டுருவேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி இல்லை. உன் கையை கொண்டு நீ செய்யும் காரியங்களில் தேவன் உனக்காக என்ன பண்ணுவார்? ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டு வச்சிருக்கிறாரு. அப்போ நான் என் கையை கொண்டு எதுவுமே செய்யலைன்னு சொன்னா தேவனே நினைச்சாலும் எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க முடியாது. அவர் எந்த விதத்துல எனக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க விரும்புகிறாருன்னு சொன்னா, அந்த நான் ஒரு வேலையை செய்யணும்னு விரும்புறாரு. அந்த வேலையில எனக்கு என்ன பண்ணுவார்? ஆசீர்வாதத்தை கொடுக்குறாரு. கவனிக்கிறீங்களா? மற்றவர்களை காட்டிலும் என்னை தேவன் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். மற்றவர்கள் இந்த உலகத்துல நீங்க செய்யற அதே காரியத்தை தான் அவங்களும் செய்வாங்க. ஆனா அவர்களை காட்டிலும் நீங்கள் மேன்மையுள்ளவர்களா இருப்பீங்க. ஏன்? தேவனுடைய ஆசீர்வாதம். அப்போ அந்த ஆசீர்வாதத்தை நாம் என்ன செய்யணும்? சரியாய் சரியாய் புரிந்து கொண்டு அதை நாம் செய்யக்கூடியவர்களாய் இருக்கணும். அதே போல பாருங்க, உபாகமம் எட்டாம் அதிகாரத்துல ஒரு வசனம் இருக்கு, எட்டு பதினெட்டு. உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக, அவர் உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதி பண்ணும்படி இந்த நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதுக்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர். கவனிக்கிறீங்களா? உன் கையினால நீ வேலை செய்யணும்னு சொல்றாரு. ஆனா அந்த வேலை செய்யறதுக்கான பலத்தையும் அவர் தான் கொடுக்குறாராம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவர் கர்த்தர்.
அப்போ எனக்கு என்ன பண்ணாரு? கை கால்களை உண்டு பண்ணியிருக்கிறாரு. அந்த கை கால்களில் பலனை உண்டு பண்ணியிருக்கிறாரு. அந்த பலத்தின் மூலியமா நான் வேலை செய்யணும்னு விரும்புகிறாரு. அந்த வேலையில ஆசீர்வாதத்தை கட்டளையிட விரும்புகிறார். புரியுதுங்களா? அப்போ ஏன் கையை கொண்டு நான் செய்கிற காரியங்கள் எல்லாமே வாய்க்கும். காரணம் என்ன? ஆ, கர்த்தருடைய வார்த்தை எனக்கு என்ன பண்ணிருக்கு? இதை சொல்லப்பட்டிருக்கு. அப்போ தேவன் என்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். எந்த வழியா? உன் கையினால நீ செய்யக்கூடிய வேலையில. கவனிக்கிறீங்களா? உங்க கையினால நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலும் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுவார். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். God bless you. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.